கைது செய்யப்பட்ட மாணவர்களை உள்ள போய் சந்தித்துட்டு வந்ததா சொன்னாங்க. இப்போ அவங்களோட நிலைமை என்ன சார்? அவங்க இன்னும் தொடர்ந்து உண்ணாவிரதம் இருக்கிறதா சொல்றாங்க. என்ன அதுவும் இல்லாம 2 மாணவர்கள் அடிபட்டு சீரியஸா இருக்கிறதாவும் காலையில எங்களுக்கு தகவல் வெளி வந்தது. உள்ள போயிட்டு வந்து நீங்க மட்டும்தான் உங்கள்கிட்ட இருந்து தான் எங்களுக்கு தகவல் கிடைக்கும்.
இல்ல உண்ணாவிரதம் என்ன, நீங்க உடலை வருத்தி கொண்டு போராட வேணாம், நீங்க சாப்பிட்டுட்டு போராடுங்க. காவல்துறை அவங்களுக்கு கொண்டு வந்த மக்கள் கொண்டு வந்த உணவை தடுத்துட்டுங்கிற கோபத்துல நம்ம தம்பிங்க அந்த உண்ணாவிரத போராட்டத்தை எடுத்தாங்க. காவல்துறை கொடுக்குற உணவை சாப்பிட வேண்டாம் அப்படின்னு நாங்க உணவு கொண்டு போனோம். அந்த உணவை சாப்பிட வச்சோம்.
ம்.
ஏன்னா சில பிள்ளைகள்லாம் மயங்கிட்டாங்க, அது அவங்களுக்கு மறுபடி குளுக்கோஸ் ஏற்றுற அளவுக்கு ஆயிடுச்சு.
ஆமாங்க.
அந்த மாதிரி நிலையில வேணாம், உடலை வருத்தி கொண்டு போராட வேணாம், நம்ம உறுதியா போராடுவோம், உடலை வருத்தி கொண்டு போராட வேணாம் நம்ம சொன்னது கேட்டு சாப்பிட்டாங்க. அப்ப அவங்களுடைய கோரிக்கை என்னன்னா, விடுதலை ஆயிக்கிறோம், ஆனா அலங்காநல்லூருக்கே போறோங்கிறாங்க. காவலர்கள் வந்து அலங்காநல்லூருக்கு விட முடியாதுன்றாங்க.
ஆமாம்.
அது என்ன, அரசு என்ன செய்யுதுன்னா, போராட்ட களத்திலிருந்து எவன் போராட்ட தீவிரமா முன்னெடுக்கிறானோ அவனை துண்டிக்க நினைக்குது.
ம். ஆமாங்க.
இப்ப மக்களுக்கும் போராட்டக்காரனுக்கும் இடைவெளி ஏற்படுத்த நினைக்குது.
ஆமாங்க.
அதை திருப்பி சேர்த்துங்க சேருங்கன்னு நம்ம சொன்னா அது ஏற்காது.
ஆ.
அதான் இங்க இருக்கிற சூழல்.
ஆ.
அப்ப அதை என்ன செய்யுதுன்னா, இப்ப அந்த இதை நீங்க ஏற்கல, மொத்த பேரையும் கூட்டிட்டு போங்க, வேற எங்கேயாவது கொண்டு போங்க, வேற இடத்துல இருந்து கூட போராடிக்கிற சொல்லுங்க. அதை சில தம்பிகள் ஏற்கிறாங்க, சில தம்பிகள் ஏற்கல. அப்படி நாங்க இங்கே இருந்து போராடுறோம், உள்ளிருப்பு போராட்டங்கிறவங்க தொடர்றாங்க.
ம்.
அதுல சில பேர் நாங்க வெளியில வந்து அந்த மக்களோட மக்களை கலந்து போராடுறோங்கிறவங்க சிலர் வந்திருக்காங்க.
ம்.
அப்படி அப்படி நடந்திருக்கு. அப்ப இதுதான் இப்ப அவங்க வைக்கிற கோரிக்கை வந்து, இந்த உடனடியா ஒரு சிறப்பு சட்டம் இயற்றி ஜல்லிக்கட்டை நடத்துவதற்கு வாய்ப்பு பெற்று தரத்தான். அதுதான் அவங்க வைக்கிற முதன்மையான கோரிக்கை. அவங்க இல்ல, போராடி கொண்டிருக்கிற எல்லாருடைய கோரிக்கை அதுதான்.
ம்.
இப்ப இன்னொரு வருத்தம் வந்து, இப்ப மக்களால் தேர்வு செய்யப்பட்ட நான் எனக்காக ஒரு அரசை தேர்வு செய்யறேன், அது எனக்காக எதையும் பேச மாட்டேங்குது, எனக்கிட்ட வந்து பேசல, எனக்காகவும் பேசல.
ம். ஆமாம். ஆமாம்.
இத்தனை நாள் போராடுறோம், போராடும் போது ஒரு துறை சார்ந்த அமைச்சர் அல்லது மாவட்ட ஆட்சியர் அல்லது நான் போராடுற நிலத்துல தேர்வு செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் அல்லது இந்த மண் சார்ந்த ஒரு அமைச்சர் அல்லது இந்த மாண்புமிக்க ஒரு முதலமைச்சர், அவரே பத்திரிகையாளர்களை சந்திச்சு போராட்ட களத்துக்கு வந்து மக்களை சந்திக்கணும்னு கூட நம்ம கேட்கல.
ம். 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 ம்.
அவங்க வந்து ஒரு ஊடகத்தை சந்திச்சு, என் அன்பிற்குரிய மக்கள், அருமை பிள்ளைகள், இளைஞர்கள், மாணவர்கள், போராடுவதை கைவிடுங்க, உங்க உணர்வை நான் மதிக்கிறேன், உங்க கோரிக்கையை நான் அப்படியே ஏற்கிறேன், உங்க கோரிக்கையை தான் அரசினுடைய கோரிக்கை, நீங்க விரும்புறது போல ஜல்லிக்கட்டை நடத்த நாங்க அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்றோம், அதனால நீங்க போராட்டத்தை கைவிட்டு அவரவர் பணிக்கு செல்லுங்க, படிக்கிற பிள்ளைகள் படிக்க செல்லுங்க, நாங்க பாத்துக்கிறோம்னா ஒரு ஆறுதலா இருக்கும்.
ம். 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 ம்.
நமக்காக பேச அரசு இருக்குன்னு நினைப்பான். அது நாங்க இவ்வளவு போராடியும் கண்டுகொள்ளவே இல்லைங்கும் போது
ஆனா
ஆனா இது வரைக்கும் மாநில அரசு வந்து இதை பத்தி நம்ம ஏதோ ஒரு கருத்து தெரிவிக்காததுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
காரணம் ஒரு பொறுப்பற்றதனோ, உளமாற ஜல்லிக்கட்டை அனுமதி பெற்று நடத்தணும்னு அது விரும்புதா இல்லையாங்கிற சந்தேகம் இப்ப நமக்கு வருது.
ம்
கடந்த காலத்துல சொன்னது கூட அது உண்மை இருக்குமோ, உண்மையா இருக்குங்கிற நம்பிக்கை நமக்கு வரல. இப்ப நீங்க எல்லாத்துக்குமே மத்திய அரசை குறை சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை.
ம்
மத்திய அரசு தடை போட்டா மாநில அரசு தடியடி நடத்தி சிறைப்படுத்துறது தானே செய்யுது, அது செய்ய வேண்டியதில்லை.
ஆமா.
அறவழி போராட்டத்தை அடக்கி ஒடுக்க வேண்டிய அவசியம் என்ன வருது? பிடிச்சி சிறைப்படுத்த வேண்டிய தேவை என்ன வருது? அரசுக்கா நீங்க ஜல்லிக்கட்டை நடத்த நாங்க முயற்சி செய்யறோங்கிறீங்க, அந்த முயற்சிக்கு கூடுதலா வலுச்சேர்க்கத்தான் இளைஞர்கள், மாணவர்கள், மக்கள் போராடுறாங்க. அப்போ உங்களுக்கு ஆதரவான போராட்டத்தை நீங்க அடக்கி ஒடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு?
ம்.
அப்ப இவ்வளவு காலம் நீங்க ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி பெற்று தாரம்ங்கிறது ஒரு பொய்யான வார்த்தைங்கிற சந்தேகம்.
கொஞ்ச நாள் முன்னாடி கூட முதலமைச்சர் அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, இந்த வருடம் அரசு மரியாதையுடன் ஜல்லிக்கட்டு நடத்தப்படும் சொன்னார். அதுக்கப்புறம் அவர் சொன்னதோட சரி, அவர் இதை பத்தி பேச்சு மூச்சே இல்லை. இப்போ வந்த செய்தியின்படி எங்களோட நண்பர்கள், சென்னையில இருக்க நண்பர்கள் சொன்னது என்னன்னா, அபிராமி மெகாமால்ல வந்துட்டு பன்னீர்செல்வமும் சசிகலாவும் வந்து ஆயிரத்தில் ஒருவன் படம் பார்த்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இதுக்கு நீங்க என்ன கருத்து?
இதை பத்தி உங்கள் கருத்து?
இதுல கருத்து அவங்களுக்கு வாக்கு செலுத்தி தேர்வு செய்த மக்கள் தான் இதை உணர்ந்து கொள்ளணும். எப்பவுமே நீங்க நான் பாக்குறது என்னன்னா, என்னுடைய நாடு, என்னுடைய நீதி ஒரு 8 கோடி தமிழ் தேசிய மக்களுக்கு தூரத்தில் இருக்கு. சாதாரண ஒரு அமைப்பு, பீட்டான்னு ஒரு அமைப்பு, அந்த அமைப்புக்கு நெருக்கமா இருக்கு, நாட்டு மக்களுக்கு தூரத்தில் இருக்கு. நான் தேர்வு செய்த அரசு எனக்கும் மக்களுக்கும் அரசுக்கு இடையில ரொம்ப தூரம் இருக்கு.
ம் ம்
இது ஏங்கிறதா எனக்கு தெரியல. ஓட்டு கேட்க வரும்போது இருக்கிற நெருக்கம் பதவிக்கு வந்தபோது ஏன் இவ்வளவு விரிவு பெருக்கமாகுதுங்கிறது தெரியல.
ம்
எல்லாம் ஒரு பிரிவு பெருக்கமா இருக்கு. அப்ப இந்த இடைவெளி குறையணும், இது குறையணும்.
ஆமா.
மக்களின் பிரதிநிதிகள் மக்களுக்காக பேசணும்.
ம்
அது பேசாதனால மாணவன் பேச வர்றான்,
ஆமாங்க.
அது அவசியமற்றதாகுது. அதை தவிர்க்கணும்னா போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரணும். முடிவு கொண்டு வரணும்னா சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அமைச்சர்கள் அல்லது முதல்வர் பொறுப்புணர்வோடு வந்து மக்கள் மன்றத்துல, அது மக்கள் ஊடகத்தை சந்திச்சு மக்களுக்காக பேசணும்.
ம்.
அது பேசாத வரை இது வராது. இது மாதிரி படம் பார்க்கறது, இடம் பார்க்கறதெல்லாம் அதை மக்கள் தான் பார்க்கணும்.
சரி,
படம் பார்க்கறவங்கள நீங்க ஒரு தடவை பாருங்கன்னு நம்ம சொல்றோம்.
ஆனா மூணாவது அணி வர்றதுக்கு வாய்ப்பு எப்படி இருக்கு? எவ்வளவு பிரகாசமா இருக்கு?
எங்கப்பா
இப்ப வர போற தேர்தல்ல சொல்றேன், உள்ளாட்சி தேர்தல்ல.
உள்ளாட்சி.
மூணாவது அணி அப்படிங்கிறது இல்லை. இங்க வந்து ஒரு புதிய ஆற்றல் தேவைப்படுது. ஊழல் லஞ்சம் அப்படின்னு பேசுறாங்களே ஒழிய, இது எல்லாருமே நம்ம நீங்க ஒட்டுமொத்தமா இந்த நாட்டுல எல்லாருமே ஊழல் லஞ்சத்தை நம்ம வெறுக்கிறோம். ஆனா யார் கொடுக்குறா யார் வாங்குறான்னு அதுக்கு பதில் இல்லை. எல்லாருமே வெறுக்கிறோம். இப்ப யார் கொடுக்குறா யார் வாங்குறா? இப்ப இந்த அரை நூற்றாண்டு காலம் இந்த திமுக அதிமுக ஆட்சியை மொத்தமாவே மாத்தணுங்கிறதான் இங்க இருக்கிற பெரும்பாலானோருடைய துடிப்பும் ஏக்கமா இருக்கு. இப்ப இதுக்குள்ள ஒரு மூணாவது புதிய தலைமை, ஒரு புதிய ஆற்றல் தேவைப்படுது. அதுதான் நீ வாய்ப்பு அதிகம்.
அதுதான் இப்போ வந்து நாங்க காலையில இருந்து இங்க அலங்காநல்லூர் மற்றும் வாடிப்பட்டி இந்த இரண்டு இடங்களிலும் மாறி மாறி கவர் செஞ்சுட்டு இருக்கோம். இதுல இருந்து மக்களோட கருத்து வந்து என்னன்னா, இப்போ இருக்க அரசாங்க அரசியல்வாதிங்க மேல இருக்கிற எங்களுக்கு நம்பிக்கையே கிடையாது. மீண்டும் வந்து தேர்தல் நடத்தணும். எங்களுக்கு வந்து மாணவர்களும் இளைஞர்களும் வந்துட்டு தேர்தலில் நிக்கணும். எங்களோட முழு ஒத்துழைப்பும் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் நாங்கள் தர தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்து?
இந்த வாக்குறுதியை வந்து நம்ம மதிக்கிறோம். ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும்போதும் மக்கள் கலர்ந்தழுவதும், அந்த நேரம் உணர்வு வயப்பட்டு உறுதியை தருவதும், பிறகு தேர்தல் வரும்போது 1000 2000 வாங்கிட்டு பழைய இதுக்கே வாக்கு செலுத்துவதும், மது போதை மத போதை மாதிரி நாங்க ரெட்டலைக்கே போட்டு பழகிட்டோம், உதயசூரியனுக்கே போட்டு பழகிட்டோங்கிறத அந்த களத்துல நின்னவங்கிற முறையில நான் சொல்றேன்.
ம் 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 ஆ
இது வந்து மக்களை நம்பி நிக்கிற பிள்ளைகளுக்கு பெருத்த ஏமாற்றத்தை தருகிறாங்களே ஒழிய மக்கள் நம்பிக்கை தரல.
ம் ம் ஆமாங்க.
இந்த ஜல்லிக்கட்டையே ஒரு பருவகால வியாபாரம் போல அப்பப்ப பேசிட்டு போகாம பல ஆண்டுகளா தொடர்ச்சியா கல்யாண வீடு, காது குத்து வீடு, வீடு புகுற வீடு, தேர்தல் பரப்புரை, ஆட்சியின் செயல்பாட்டு எல்லாத்துலயும் இந்த நாட்டு மாடுனா என்ன, அதனுடைய பயன்பாடு என்ன, இயற்கை வேளாண்மைனா என்ன, ஏன் ஜெர்சி மாட்டுக்கு நாட்டு மாட்டுக்கு என்ன இருக்கு, எதனால நம்ம காளை மேல அவன் தாக்குதல் தொடுக்கிறான், ஏன் இந்த காளை அவனுக்கு உறுத்துது, இவ்வளவு இவ்வளவு விலங்குகள் வதைக்கப்படும் போது காளை மட்டும் வதைன்னு ஏன் சொல்றான், A2ன்னா என்ன, A2 மில்க்னா என்ன, A1னா என்ன, இவ்வளவு பேசியிருக்கோம்.
ம் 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 ம்
அன்னைக்கெல்லாம் வந்து இந்த மக்களுக்கு வந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு எந்த எந்த அதிகாரம் நம்மளை பழி வாங்குச்சோ, எந்த அதிகாரம் அந்த உரிமையெல்லாம் பறிச்சதோ அதுக்கு தான் திருப்பி வாக்கு செலுத்தினாங்க.
ம்
அதனால இந்த வாக்குறுதி ஒரு இளைஞனை இறக்கி விட்டுட்டு மறுபடியும் அவனையும் தோக்கடிச்சு அவனையும் அவநம்பிக்கையாளனாக்கி அவனை தற்சோர வடை வச்சு விரட்டி விடுற வேலையை செஞ்சிடக்கூடாது. அப்ப கொடுக்கிற உறுதியில இறுதி வர நிக்கணும், உறுதியா நிக்கணும்.
ஆ.
அதுதான் நம்ம மக்கள்கிட்ட வேண்டுறது.
ஆமாங்கண்ணா, இன்னைக்கு காலையில வரைக்கும் வந்துட்டு இந்த போராட்டம் வந்து ஜல்லிக்கட்டுக்குரிய போராட்டமா இருந்தது. மாணவர்கள் கைது செய்ததுக்கு அப்புறம் அலங்காநல்லூர் ஊர் மக்கள்ல 100க்கு 75% பேர் வந்து பெண்கள் தான் வந்து சாலை மறியல ஏற்பட்டாங்க. ஏன்னா அந்த ஊர்ல இருந்த இளைஞர்கள் மற்றும் மாடுபிடி வீரர்கள் மற்றும் மாணவர்கள் அனைவரையும் வந்து வீட்டுக்கு போய் கைது செஞ்சு இழுத்துட்டு போயிருக்காங்க. அதுவும் இல்லாம வீட்டுல சமையல் செய்துட்டு இருந்த பெண்மணிகளையும் கைது செய்ய முயற்சி செஞ்சிருக்காங்க காவல்துறையினர். இதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அது வந்து போராட்டத்தை ஒடுக்கிறதுக்கு இந்த அதிகார வர்க்கங்கள் எப்பவுமே செய்யற ஒரு நுட்ப தந்திரம். அது என்ன செய்யும்னா, இப்ப இந்த மாணவர்களை பிரிச்சு எடுத்துட்டு போனோடனே மாணவர்களை விடுதலை செய்யுங்கிற முழக்கம் வெடிக்குது.
ஆமாங்க.
அப்ப பெண்களை காலையை வச்சிருக்கவங்க, கடந்த ஆண்டு வந்து நான் ஒரு ஆள் மட்டும்தான் அலங்காநல்லூர்ல நின்னேன்.
ம்
மக்களே கதை விட்டு நின்று வந்து வரல.
ம்
நானும் என்னுடைய கட்சி தம்பிகளும் தான் நின்று கத்தணும் வாங்க அப்படின்னு.
ம்
என் கட்சிக்கார பிள்ளைகள் என் தம்பிகள் வச்சிருந்த காலையோடு நாங்க ஜல்லிக்கட்டை நடத்த தான் போன முடியும். மக்கள் வரல, அச்சம்.
ம்
இப்ப கடலூர்ல வந்து நாங்க அதை தாண்டி தடையை தாண்டி ஜல்லிக்கட்டை நடத்தின உடனே ஒரு நம்பிக்கை வருது, தடையை தான் நடத்தலாம்.
ம் ம்
தன்னெழுச்சியா சென்னை மெரினா கடற்கரையில மாணவர்கள் பெருநெழுச்சியா கூடின பிறகு எல்லாருக்கும் நம்பிக்கை வருது.
ம்
இது இது வந்து நம்ம செய்ய முடியும் அப்படின்னு.
ம்.
அதுக்கப்புறம் தான் மக்கள் வீதிக்கிறவங்க வந்தாங்க.
ம்.
இப்ப வர்றாங்க நீங்க இதே அலங்காநல்லூர்ல.
ம்.
அப்ப அவங்கள தனிப்பட்ட தனிப்பட்ட முறையில் எடுத்து எடுத்து மிரட்டும் போது, அச்சப்படுத்தும் போது அவங்க வேற வழி இல்லாம கதவை சாத்திக்கிறாங்க.
ம்.
இப்ப என்னைய விட்டுட்டு எங்க அம்மா அப்பாட்ட போய் சொல்றது, உன் மகன் படிக்கிறவன் தேவையில்லாம இதுல போறான், நாளைக்கு வழக்காக்குச்சுன்னா அவனோட எதிர்காலம் என்ன ஆயிருது, அரசாங்கம் வேலை கிடைக்காது, ஒரு வேலைக்கும் போக முடியாது, தேவையில்லாம கோர்ட்டு கேஸ்னு அலைய வேண்டியது இருக்கும், உன் மகன்கிட்ட சொல்லி வைக்கணும்னா எங்க வேற வெட்டிடுறது.
ம். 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 ஆமா. ம். ம். ம்.
அண்ணன் சொல்றது புரியுது இல்ல?
புரியுது, புரியுதுங்க.
இப்ப அந்த மாதிரி அடக்குமுறையை தான் இது இல்ல, இந்த அரசு இல்ல, அதிகாரத்துக்கு வரும்போது எதுவுமே இப்படிதான் செய்யும்.
ம். ம்.
இதனாலதான் மக்கள் விரோத அரசுங்கிறாங்க, மக்களின் உணர்வுக்கு மதிப்பளிக்காத அதிகாரங்கள்னு இதை சொல்றோம்.
ஆமா. ஆமாங்க.
ஆனா இப்ப வந்து தமிழ்நாடு வந்து ஒரு தனி மாநிலமா வேணும், இல்ல தனி கண்ட்ரியா வேணும்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்றாங்க. அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
இல்ல, அதை நம்ம கேட்க வேண்டியதில்லை, அதை நம்ம கேட்க வேண்டியதில்லை, அதை அவங்களே தந்துருவாங்க. ஏன்னா என்னோட கருத்து, நான் எப்பவுமே ஒரு 50 ஆண்டு 100 ஆண்டு கழிச்சு என்னவா இருக்கும் அப்படியே கற்பனையில சிந்திக்கிறாள். என்ன தெரிஞ்சு என் நாடே இருக்க போறதில்லை, இது வித்துருவாங்க. அன்னைக்கு எங்களுடைய பொருளாதார கொள்கை வந்து தற்சார்பா இருந்தது. இந்திய நாடு இந்திய பொருளை வாங்குன்னு நம்ம சுதந்திரம் அடிமைப்பட்டிருக்கும் போது முழங்கினோம், பி இண்டியன் பை இண்டியன், அதை தேசப்பட்டிருந்தோம். இன்னைக்கு be Indian buy Indian, இந்திய நாடு இந்திய பொருளை வாங்கினா தேச துரோகம் தான். ஏன்னா தனியார் மய தாராளமய உலகமய பொருளாதார கொள்கையில இது சந்தை விரிவாக்கத்துக்கான சண்டை தான் நடந்துருக்கு. அதுல என் காலை குறுக்கு நிக்குது. செயற்கை ரசாயன உரத்தை விற்கிறதுக்கும், செயற்கை கருத்தடை ஊசியை விற்கிறதுக்கும், கரு ஊசியை விற்கிறதுக்கும், அந்த பால் சந்தையை பெருக்குவதற்கும் என் காலை குறுக்க நிக்குதுன்னு தான் அடிக்கிறான்.
ம். ம். ஆமா.
இப்ப இதுல வந்து இங்கிலாந்துக்கு மட்டும் வர்த்தகம் செய்ய வந்த இங்கிலாந்துக்கு மட்டும் அடிமையா இருந்த நானு கப்பல்ல வர்த்தகம் செய்ய வந்து விரட்டி விட்டுட்டு வானூர்தியில வர்த்தகம் செய்யறேன்னு வா வான்னு கூப்பிடுறேன்.
ம்.
அதான் உலகமயமாக்கல்.
ம். ம்.
அப்ப அந்த இடத்துல உலகத்துல எல்லா நாட்டுக்கும் அடிமையா இருக்க போராடுறதுக்கு துடிக்கிற நாடா நான் இருக்கேன்.
ம்.
அப்படி பார்க்கும்போது என் நாட்டையே வித்துருவாங்களோங்கிற அச்சம் எனக்கு
கண்டிப்பா. அந்த அச்சம் எல்லா மக்களுக்குமே இருக்கு.
இருக்கு. அப்ப அதுல வந்து நான் இந்த தனி நாடு கேட்கறது அந்த அதெல்லாம் இல்ல, தனி நாடா இல்ல, தமிழ்நாடு அலங்காநல்லூர் ஒரு தீவாக்குது.
ம்.
சோதனை சாவடியை போட்டு எங்க போற, அலங்காநல்லூர் போகாது, மின்சாரத்தை துண்டிக்குது, தண்ணீரை துண்டிக்குது. உங்களுக்கு இந்தியா தமிழ்நாட்டை துண்டிக்குது.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் கேக்குறீங்க? அவங்களே கொடுப்பாங்க, வாங்கிட்டு வாழ்றதை பார்ப்போம்.
அண்ணா,
அப்படிதான் ஒரு வாசகம் படிச்சேன், நீங்க கரண்ட்டை கட் பண்ணா நான் தீப்பந்தமா ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க போட்டிருந்தாங்க. அது வந்து ரொம்ப சிறப்பா இருந்துச்சு.
அதான் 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 அது வந்து நம்ம என்ன மின்சாரம் வர்றதுக்கு முன்னாடி வாழாம செத்தாகணும். எப்போ வந்து எப்போ இன்னுமே மின்சாரம் வராத கிராமங்கள் எத்தனை இருக்கு.
தீப்பந்தத்தை வச்சு தானே வாழ்ந்தாரு. ம். ஆமா.
நான்லாம் சிமிலி விளக்குல படிச்சு வந்தோம் தானே, என்ன சிமிலி விளக்குலையும் மெழுகுவர்த்தியிலும் படிச்சு வந்தோம்.
ஆமா.
அதுல என்ன இருக்குது?
அண்ணா, அது மட்டும் இல்லாம வந்து என்னன்னா, இப்போ வந்து இந்தியா வந்துட்டு நம்ம நாட்டுல விளையிற மஞ்சள், வேப்ப இலை எல்லாத்தையுமே வந்து காப்பிரைட்ஸ் போட்டு வித்துட்டு இருக்காங்க.
காப்பீட்டு அந்த உரிமையை
ஓகேங்களா? இப்போ வந்து என்னன்னா, இந்த ஜல்லிக்கட்டும் இந்த மாதிரி தடை, நிரந்தர தடை விதிச்சிட்டாங்கன்னா தமிழ் இனமே அழிஞ்சிரும். இது வந்து அவங்க மத்திய அரசு மாநில அரசோட அறியாமையா இல்ல இயலாமையா?
இல்ல, அது அதான் அண்ணன் சொன்னது, அந்த சர்வதேச சந்தை, பன்னாட்டு நிறுவனங்கள், பெரும் முதலாளிகள் உற்பத்தி செய்யற பொருளை விற்கிற சந்தை தான் நம்ம நாடு.
ம்.
அதை நீங்களும் நானும் அதை வாங்கி நுகர்கிற மந்தைகள், அவ்வளவுதான்.
ம்.
உலக பொருளாதாரம், இந்த சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட நாட்டுல மக்களும் ஒரு உணவு, ஒரு விற்பனை பண்டம் தான்.
ம்.
அப்படிதான் நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம்.
இதுல மஞ்சளுக்கு மட்டும்தான் அவன் வந்து அந்த காப்பு உரிமையை வச்சிருக்கான்.
ம்.
வேப்ப மரத்துக்கு வேப்ப இதுக்கு அப்பா நம்மாழ்வார் போராடி பெற்றுட்டு வந்துட்டாங்க நமக்கு திரும்பி.
ம்.
இது வந்து அறியாம. இப்ப மஞ்சள் மூலமா நீங்க ஒரு மகத்தான மருத்துவத்துக்கு ஒரு கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா கூட அதுக்கான உரிமையை அவன் வச்சிருக்கான்.
ம். ஆமாங்க.
இப்ப நாம இந்த தண்ணீரை சுத்திகரிக்கிற அந்த ஓஸ்மாசிஸ் முறை, அந்த முறையில நம்ம தண்ணீரை குடிக்கிறோம், அந்த ஆர்வ முறையில.
ம்.
அப்ப அந்த அதுல வந்து அதுக்கு குடிக்கிற ஒவ்வொரு மடக்குக்கும் அமெரிக்காக்காரனுக்கும் நம்ம வரி கட்டுறோம்.
ம்.
ஆனா அது தெரியாம கட்டுறோம்.
ம்.
அந்த தண்ணீரை சுத்திகரிக்கிற அந்த அந்த எந்திரத்தினுடைய உரிமம் அவன் வச்சுட்டான்.
ம்.
இப்ப அந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு கண்ணுக்கு தெரியாம சுரண்டி எடுத்துட்டு போவான்.
ம்.
இப்ப அதை வந்து நம்ம ஆண்டவர்களுடைய பொறுப்பற்றதனும், நம் நாட்டு மக்களின் நலன்ல அக்கறை இல்லாத தலைவர்களினுடைய ஆட்சி, இதெல்லாம் தான் அதுக்கு காரணம்.
ம். ம். ம்.
இப்ப பீட்டாவை உள்ள விட்டது யாரு? பீட்டா ஒரு அந்நிய நாட்டின் அமைப்பு, தலைமையகம் அமெரிக்கால இருக்கு.
சரி. ஆமா. ஆமா.
ஜான் பெர்கினுடைய பொருளாதார அடியாரின் வாக்குமூலம் படிச்சா இந்த பீட்டாவின் வேலை என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடும்.
ம். ம்.
எதுக்காக அவன் அதுல தெளிவா நாங்க எந்தெந்த நாட்டுல
கரெக்ட், உண்மை உண்மை,
ம்.
போய் எப்படி எப்படி குழப்பம் விளை வச்சு எப்படி எப்படி அந்த நாட்டை சிதைச்சோம் அப்படின்னு அவன் எழுதியிருக்கான்.
ம்.
அது ரெண்டு பாகம் வெளியிட்டுருக்கான், அதை படிச்சாலே தெரியும்.
ம். ம்.
இப்ப இந்த பீட்டா அமைப்பின் தலைவி யாருன்னா அமெரிக்காக்காரி மேனகா காந்தி, அவ தங்கச்சி ஜின்னி கிருஷ்ணா அவங்களுடைய மனைவி.
ம். ஆமாங்க. ம். ம்.
இது ஒரு குறிப்பிட்ட குடும்ப உறுப்பினருக்கு இருக்குது.
ஆமாங்க.
இத்தனை லட்ச கோடிக்கணக்கான மக்களின் போராட்டத்துக்கு மதிப்பளிக்காத என் நாட்டின் பிரதமர், இந்த மக்களால் தேர்வு செய்யப்பட்ட 50 மாநிலங்களவை மக்களவை உறுப்பினர்களை சந்திக்காத என் நாட்டு பிரதமர் அந்த பீட்டா அமைப்போட ஒளிப்படம் எடுத்து வெளியிட்டிருக்காருன்னா அதிகாரம் யாருக்கு பக்கத்துல இருக்குன்னு காட்ட நினைக்கிறாரு அவரு.
ம். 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 ஆமாங்கண்ணா. இன்னொரு ஒரு விஷயம் வந்துட்டு
சரிதான்.
கரெக்ட்.
இன்னொரு விஷயம் வந்துட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா வந்துட்டு இங்க வந்து சில நாட்கள் முன்பு தொடர்ந்து விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டு இறந்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல நரேந்திர மோடி வந்துட்டு கென்யாவுல வந்துட்டு 600 கோடிக்கும் மேல வந்துட்டு 600 கோடிக்கு மேல வந்துட்டு விவசாய கடன் கொடுத்திருக்காங்க. ஆனா வந்து தமிழக உழவாளிகளுக்கு வந்து எந்த விதமான நடவடிக்கையும் அவங்க எடுக்கல. இதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அதுதான் இப்ப நான் வந்து அந்த இப்ப சோமாலியாவுக்கு போறாரு 6000 கோடி கொடுக்குறாரு, இப்ப கென்யாவுக்கு போறாரு 600 கோடி கொடுக்குறாரு.
ம். ம்.
இதை வந்து நான் வரவேற்பேன்.
ம்.
ஏன்னா நாங்களே பட்டினியா இருக்கும்போது பிறர் கொடுக்குறியாங்கிற கேள்வியை நான் எழுப்பல.
ம். சரி.
இது வந்து அடிப்படை மனித மாண்பு.
ம்.
அப்ப அதை வந்து நான் அந்த மாதிரி செய்யலைன்னு சொல்லல. தனக்கு கண்டுதான் தானங்கிறத கூட நான் இல்லை, தன்ட்ட இல்லைனாலும் பிறருக்கு கொடுக்கணுங்கிறத நான் பெருமையா தான் இருக்கிறேன்.
ம். ம். ம்.
ஆனால் அதுபோல சொந்த நாட்டு மக்களின் துயரத்திலையும் பங்கெடுக்கணும், கவனம் எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்.
இப்போ பெரும் வர்தா புயல் வந்தது.
ஆமாங்க.
அந்த சேதத்தை பார்வையிட வாங்கன்னு கூப்பிட்ட காலங்களை வராம அதையெல்லாம் நிவர்த்தி பண்ணி மரங்களெல்லாம் வெட்டி எடுத்துட்டு வீடையெல்லாம் சரி பண்ணி தண்ணியெல்லாம் வடி விட்டு வந்து பாக்குறத நான் வெறுக்கிறேன்.
ம். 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 ஆமா.
நான் உயிரோட இருக்கும்போது பசிக்குதுன்னு சொல்லும்போது சோறு கொடுத்துடணும், செத்தவனே எனக்கு பால் ஊத்துறதுல பயன் இல்லை.
ம். ம்.
அதுதான் நம்ம வைக்கிறது.
ம்.
இப்ப அந்த மாதிரி இப்ப வேளாண் பெருங்குடி மக்கள் ஏன் சாகுறாங்கன்னா, இந்த சாவுக்கு நம்ம 50 ஆண்டுகளுக்கு மேல வேலை செஞ்சிருக்கோம்.
ம். ஆமாங்க.
இன்னைக்கு அவன் சாகிறதுக்கு காரணம் 50 ஆண்டுகளா வேலை செய்யறோம்.
ம்.
ஆற வித்தோம், மண்ணள்ளி வித்தோம், மரங்களை வெட்டி வித்தோம், மலையை மலையா பார்க்காம கல்லா பார்த்தோம், அம்புட்டும் காசா பார்த்தோம், மரத்தை மரமா பார்க்காம மலையா பார்க்காம அதை பார்க்காம பணமா பார்த்தோம், ஆற ஆறு நீர் சோறுன்னு பார்க்காம அம்புட்டும் காசுறான்னு மண்ணள்ளி வித்தோம்.
ஆமா. ஆமா. ஆ. ம். ம். ம்.
இதெல்லாம் தான் காரணம்.
ஆமா.
சீமை கருவேல மரத்தை நட்டோம், சமூக நல காடுன்னு யூக்கலிப்டஸ்ங்கிற தைல மரத்தை நட்டோம்.
ம். ம்.
இதெல்லாம் நீர் உறிஞ்சியல், மண்ணின் வளத்தை கெடுக்கிற பிசாசுகள்.
ஆமாங்க.
இதை கொண்டாந்து மரமா நட்டோம்.
ஆமாங்க. ம்.
நீர் தேக்கங்களை பெருக்காம அதெல்லாம் ஆக்கிரமிச்சு கட்டடங்களை கட்டி வித்தோம்.
ஆமாங்க.
இதெல்லாம் நம்மளுடைய பிழை.
ஆமா.
இதனுடைய விளைச்சல் வந்து இந்த கொடுமையின் விளைச்சலாக வேளாண் பெருங்குடி மக்கள் தற்கொலை பண்ணி சாகுறான்.
ம்.
ஒரே நாள்ல இந்த மரணம் நிகழ்ந்துடல, 50 ஆண்டுகள் அவனை கொன்னு கொன்னு வந்து சாடிக்கிறான்.
ம். ஆமாங்க. இன்னொரு விஷயம் வந்துட்டு என்னங்கன்னா, லைக்
ஐயா, என்னன்னா எங்களை போன்ற முகநூல் பக்கங்கள் பார்த்து அரசு வந்து பயந்து விட்டதா?
ஆமா, அது வந்து எப்படின்னா, இப்ப சமூக வலைத்தளங்களை வந்து இப்ப சமூக ஊடகங்களை வந்து ஊதாசீனப்படுத்திட முடியாது. நான் படிச்ச தத்துவத்துல எதையும் தனி மனிதன் கருத்து என்று தள்ளி வைத்து விட முடியாது. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா இசங்களும் இதிகாசங்களும் புராணங்களும் தத்துவங்களும் எல்லாம் தனி ஒரு மனிதனால் சொல்லப்பட்டதுதான். இன்னைக்கு நான் சொல்றேன், நாளைக்கு 4 பேரு, நாளைக்கு 4000 பேரு, நாளைக்கு 4 லட்சம் பேரு, நாளைக்கு நாடே சொல்லும், உலகமே சொல்லும். இப்படிதான் ஒவ்வொரு தத்துவம் உருவாயிருக்கு. அதனால எவனோ ஒரு இளைஞன் ஒரு முகநூல் பக்கத்துல ஒரு இடத்துல போடுற பதிவை புறந்தள்ளிட முடியாது. ஈஜிப்துல ஒரு பெரிய புரட்சி வந்துச்சு. அது ஒரு சாதாரண ஒரு பெண்ணு தன் முகநூல் பக்கத்துல போட்ட ஒரு இதுதான். இன்னைக்கு அதுக்கு சான்றா இங்க ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான போராட்டம். ஜல்லிக்கட்டுன்னு தெரியுமா தெரியாதா எதுவும் தெரியல ஒரு இளைஞன் கூட நம் பண்பாட்டின் மீது தொடுக்கப்பட்ட போர்னு உணர்ந்தான். காளையை அழிப்பது என்பது நமது மாட்டை அழிப்பது, காட்டை அழிப்பது, வீட்டை அழிப்பது, நாட்டை அழிப்பது எல்லாம் ஒண்ணுன்னு புரிஞ்சுக்கிட்டான். இந்த காளை மாட்டை அழிக்கிறது நம் இனத்தை அழிக்கிறதுக்கு ஒப்பானதுன்னு புரிந்து கொண்டு அவன் ஒன்றிணைந்தான்னா சமூக ஊடகங்களினுடைய மதிப்பு ஆட்சியாளர்களுக்கு தெரிய வருது. அதனால அச்சம் தானா வருது.
அது மட்டும் இல்லாம விவசாய நிலங்களை வந்துட்டு ரியல் எஸ்டேட் காரங்களுக்கு வித்துட்டாங்க. அதாவது வந்துட்டு என்னன்னா, ஒரு இடத்துல ஒரு கட்டிடம் கட்டணும்னா அந்த இடத்துக்கு ஒரு பர்மிட் இருக்கு. அந்த பர்மிட் வாங்கி தான் இது பண்ணும். அதே மாதிரி விவசாய இடங்களை ரியல் எஸ்டேட் போட்டு விற்கிறதுக்கு வந்து உரிமை இருக்கா எல்லாருக்கும்?
அது இல்ல, அது இந்த விளைநிலங்கள் ஏன் விற்கப்படுதுன்னா, விளைநிலங்கள் வந்து பயன்பாடு குறைஞ்சிருது, வேளாண்மை செய்ய முடியல, வேளாண்மை செய்வதற்கு நீர் இல்ல, நீர் இருந்து வேளாண்மை செய்தாலும் அந்த விளைய வைக்கிற பொருளுக்கான உரிய மதிப்பு இல்லை.
ம்.
அதனால வேளாண்மை செய்யறதுக்கு இந்த இடத்தை வித்துட்டு ஏதாவது செய்யலாம்னு அந்த வறுமை வித்துறான்.
ம்.
ரெண்டாவது, விளைநிலங்களை விற்கக்கூடாதுன்னு ஒரு கடும் சட்டத்தை இந்த அரசு கொண்டு வரல. அதனாலதான் நெல்லு முளைச்செல்லாம் கல்லு முளைச்சு நிக்குது.
ம்.
இப்ப அதை வந்து தடுக்கணும்.
ம்.
அதை தடுக்கணும்னா விளைச்சலுக்கு பயன்படாத நமக்கு இருக்கிற நிலங்க, அந்த நில வளம் இருக்குல்ல, விளைநிலங்களின் வளங்கள் மிக குறைவு.
ம்.
கொஞ்சம் தான் இருக்கு. அதையும் நம்ம வந்து வீட்டு மனைகள் ஆக்கிட்டோம்னா 130 கோடி மக்கள், அவனுக்கு எவ்வளவு, அவனுக்கு உணவுக்கு எங்க போறது? இப்ப வறட்சி மாநிலமா அறிவிக்க சொல்றோம். வறட்சி மாநிலமா அறிவிச்சுட்டா நாட்டுல நிலவர வறட்சி எப்படி தீரும்? இந்த எதிர்கொள்ள போற பஞ்சத்தை எப்படி சமாளிப்போம்? அப்ப அந்த உணவு தேவையை எப்படி ஈடுகட்டுறது? வெறும் காரும் அலைபேசியும் தொலைக்காட்சி தயாரிக்கிறதும் குளிர்சாதன பெட்டி தயாரிக்கிறதும் குளிரூட்டி தயாரிக்கிறதும் இந்த மாவு அரைக்கிற எந்திரம் தயாரிக்கிறதும் தான் தொழிற்சாலைன்னு போய் அதுதான் வளர்ச்சின்னு போனோம்னா கஷ்டம். இப்ப அந்த அடிப்படையில அதை முறைப்படுத்தணுங்கிற விளைநிலங்கள் விற்பனைக்கு அல்ல, விளைச்சலுக்கு பயன்படாத எவ்வளவோ இடங்கள் கிடக்கு, அதை நீங்க விற்று வீடு கட்டிக்கிறீங்க. அதுல வந்து நம்ம யாரும் வேணான்னு சொல்லல. ஆனா விளைநிலங்கள் விற்பனைக்கு இல்லைங்கிற ஒரு கடும் சட்டத்தை கொண்டு வரணும்.
கண்டிப்பாங்க, ரொம்ப நன்றி.
நன்றிண்ணா.
நன்றி, நன்றிப்பா. உங்களுடைய பணி தொடரட்டும்.
கண்டிப்பா நன்றி.
தம்பியை கூப்பிட்டுப்பா.